என்னடா கேக் கூட வருது? என்னக்கா இங்க வாங்கோ.
அப்படி உள்ளொண்டே கொடுத்தோம்.
இவங்க எல்லாம் வழியில போயிருக்கிறாங்க.
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சுகமாக இருக்கும்.
ஆ, இன்றைக்கு ஸ்பெஷல் டேயா?
ஓ பர்த்டே.
பர்த்டேயா? ஆ, எத்தனை பிறந்த நாள்?
முப்பத்தி ஓராவது.
உங்களோட பேர் என்னையா?
ஜனனி.
உங்களுக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. யார் வந்துருப்பாங்க நினைக்கிறீங்க?
தம்பி.
தம்பியா? தம்பி என்று சி இல்லை, பொருள்லேருந்து ஒரு தர மாட்டாங்க.
ஜனார்த்தன்.
பொருள்லேருந்து தான் அடிச்சு சொன்னாங்களே இப்படி உங்களுக்கு கொடுக்க சொல்லி. இந்த அக்காண்டு எங்கே இருக்காங்க?
அக்காவா? கனடா.
கனடாவா? ஆ இல்லை, கனடா என்ன பேர் அவாக்கு?
ஜாலினி.
ஆ இல்லை இல்லை, நான் கேட்க அப்படிங்க அப்படி கேட்க யாழினியா?
ம்.
ஆ இல்லை, வேறு யாரும்
தம்பி இல்லைன்னா அக்கா தான், ரெண்டு தாராள் தான்.
இல்லை, வேறு யாரும் தர மாட்டாங்களா?
வேறு
அக்காவும் இல்லை, தம்பியும் இல்லை, வேறு யாரும் தெரியாது. ஒரு
அழக்கூட அழக்கூட.
தெரியல.
வேறு ஒருத்தன் சொல்ல தெரியலையா?
ஆ செய்கிறேன்டா ரெண்டு பேரும் தான் செய்யணும். வேறு
இல்லை, வேறு ரெண்டு பேரும் தெரியல. வேறு யாரும் தான் தந்தது உங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டு. அவன் பேரை சொல்லக்கூடாது, கொடுத்து அவள் சொன்னால் தான் தங்களோட பேரை திருப்பி சொல்ல சொன்ன சொல்லுவோம்.
விஜயராமா.
ஜெயராமண்டு மச்சானா?
மச்சான். ஓ ஓ
எவிடம்? இங்கேயாண்ணா? ஆ இல்லை இல்லை,
சரிங்களா?
பொறிலேருந்து வந்திருக்கா?
ஓ ஃபாரின்லேருந்து வந்திருக்கு.
பொறிலேருந்து வந்து அக்கா தான், வேறு யாரு?
அக்காவா? இல்லையே, அக்காவும் இல்லை.
அப்போ எந்த நாடுன்னு சொல்லுங்களே.
நாடு சொல்ல நீங்கள் சொல்லுங்க உங்களுக்கு. வே வேறு எங்கே எங்கே இருக்காங்க? வேறு யார் எதிர்பார்க்குறீங்க தருவாங்களான்னு?
அக்கா இல்லைண்டா தம்பி, வேறு யாரு தான்?
இல்லை, நாங்கள் இன்னொரு பக்கெட் சாக்லேட் பக்கெட் வந்துருக்கு.
சாக்லேட் பொக்கே அதை நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ
என்ன
இப்போவும் தெரியாதா யாரண்டு?
கொஞ்சம் நேரம் வந்து சொல்லுங்க.
தெரியல எனக்கு.
என்ன வேறு? அப்போ உள்
ஒருத்தரம் ஒன்றும் சொல்லலாமே.
பொறினா பொருள்
உங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்க சொன்னது, அப்போ ஒருத்தன் சொல்ல மாட்டேன் தான் தருவாங்க அப்படி.
தம்பியா இருக்கும்.
இல்லை தம்பி இல்லை.
பொறினா
பொறின்னு நீங்கள் சுவரா பொறினா?
ஓ ஃபாரின் ஃபாரின்ல இப்போ ஸ்ரீலங்காவில் இருந்து இங்கே இருந்து தரக்கூடிய மாதிரி
அப்ப அக்கா
அதான் தம்பி.
தம்பிலாம் வேறு
எல்லாம் விஜயராமா இலங்கையில்
அப்போ ஹஸ்பண்ட் தர மாட்டாரா?
ஹஸ்பண்ட் தந்துட்டார் எல்லாம்.
ஹஸ்பண்டா?
தந்துட்டாரா?
ஓ
அப்போ வேறு யாரை நினைக்கிறீங்க இங்கே இங்கேயும் தரக்கூடிய மாதிரி சொல்லுங்கள்.
இங்கே இருந்து
தந்தாக்கு அந்த பேரு சொல்லலையா?
நான் தெரியல.
யாழ்ப்பாணத்துலேருந்தும்
ஃப்ரெண்ட்ஸ் யாரும்
ஃப்ரெண்ட்ஸ்?
ம் அப்படி இல்லை.
ஓ இல்லையா? ஒரு தூரம் இல்லை, தூரம் இல்லையா? அப்போ கேட்க வச்சுட்டு ஃப்ரேமை பாருங்க, யாருண்டு பார்ப்போம்.
திருப்பி கொண்டு வா.
பிரேமெல்லாம் அனுப்பி.
கேக் எடுத்து நீ ஏன் வீடியோ எடுக்கிற?
இப்போவும் தெரியாது யாருண்டு.
கேக்கில் எழுதி கிடக்கு, எழுதி கிடக்கு.
ஹாப்பி பர்த்டே ஜனனி.
ஜெனனி.
ஓ அப்படி யார் சொல்கிறாங்க?
ஏன்னா
சரி.
யாருண்டு கன்ஃபார்மாக சொல்லுவீங்க?
கன்ஃபார்மா
ஃப்ரேமை பார்த்து சொல்ல போகிறீங்க.
பிரேமெல்லாம் பார்க்க முதல்ல அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன் போல இருக்கு, எனக்கு தெரியும்.
ஓ ஒரு அஞ்சு நாளுக்கு மேலே எங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கால் பண்ணி சொன்னது இப்படி செய்ய சொல்லி.
அப்போ அக்கா.
அக்காவா? ஃப்ரேம் எடுங்க ஃபுல்லாக.
திருப்பி காட்டுங்க.
தம்பி.
தம்பியா? ஜனார்தனன் தான் உங்களுக்கு இப்படி ஃபோட்டோ எடுத்து தந்த சர்ப்ரைஸ்.
யா.
கொண்டு அந்த ஆளை நான் இப்ப ஆளை திருப்பி காட்டுங்க.
அப்போ என்ன சொல்ல போகிறீங்க தம்பிக்கு?
முகம் இப்பதான் தெரியும்.
திரும்பி திரும்பி தம்பிக்கு என்ன சொல்ல போகிறீங்களா?
திருப்பி காட்டுங்க.
இப்போ thank you மட்டுமா?
தம்பிக்கு thank you.
இப்போ என்ன எப்படி இருக்குது உங்களுக்கு? இப்போ சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஏதாவது வந்துடுற மாதிரி உங்களுக்கு இப்படி இதான் மாத்திரமா?
யா,
ஆ எப்படி இருக்குது அப்போ இதில்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஓகே. தம்பிக்கு என்ன thanks மட்டும்தானா?
ம், thank you.
Ah okay, thanks sir.